அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். சின்ன ஒரு அரசியல் ஆலோசனை. தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கிற இப்போ ஒரு அரசியல்ல என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ லண்டன் செல்கிறார். அதாவது அரசியல் மேற்படிப்பிற்காக, முழுமையான அரசியலை கற்றுக்கொள்வதற்காக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து லண்டன் செல்கிறார். லண்டன்ல போயிட்டு முழு அரசியலை படிக்கிறதுக்காக அவர் ஒரு பல்கலைக்கழகத்துல படிக்கிறதுக்காக போறாரு. ஸோ அது ரீசனாக உள்ள செய்தி. ஸோ அவர் படிக்க தான் போறாருங்கிறது நிசத்தனமான உண்மை தான், அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் ஆனால் பிஜேபியோட சில விஷயங்கள், மாறுபட்ட விஷயங்கள் என்னவாக இருக்கும்னாக்கா அது சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் தெரியும். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலைக்கு தெரியும். இதை வந்து நம்ம யாரையும் குறை சொல்லணும்னு சொல்லல, இதுல யாரையும் மையப்படுத்தணும்னு சொல்லல. என்ன நடக்குது அரசியல்னா என்ன நடக்குதுங்கிறத ஒரு சின்ன ஆலோசனை. இதுல என்ன உண்மை இருக்குங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நாகரிகமான முறையில, ஓகேவா? ஒண்ணு, எதிர்பார்த்த அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல பாஜகவுக்கு சீட்டு கிடைக்கல. அந்த 240 தொகுதிகளிலும் திமுக ஆட்சிக்கு வந்ததுனால இவங்க வந்து இப்ப கால்குலேட் பண்றாங்க. ஸோ வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்கலாம், அப்போ நமக்கு சீட்டு கிடைக்கணும்னாக்கா கூட்டணி இல்லாம நம்ம செயல்பட முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது ஆல்ரெடி அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அண்ணாமலை வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதனால அவர் இருந்தா இதுல வந்து நான் வந்து பிஜேபியில தலைவராக இருக்க மாட்டேன், தமிழக தலைவராக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஓப்பன் டாக் கொடுத்துருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில பாஜக தலைமையகம் என்ன செய்யறாங்கன்னா, இப்போ அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல இருந்தா பிஜேபி சாரி அதிமுக கூட தொடர்பு வைக்க முடியாது, கூட்டணி வைக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தை மையப்படுத்தி இவரை வெளியில எடுக்கணும், தமிழக பாஜக தலைவரை வேற ஒருத்தவங்களை நிர்ணயிக்கணும், அதுக்கப்புறம் அதிமுகவோட தொடர்புல வரணும். அந்த கூட்டணி விதிமுறையில
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில்
நம்ம கணிசமான இடங்களை முடிக்கணுங்கிறது தான் கால்குலேஷன். ஸோ இந்த விஷயம் உண்மைன்னு சொன்னாக்கா நீங்க லைக் பண்ணிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பார்த்திபன்.